அனைவருக்கும் வணக்கம். வீரத்தமிழர் முன்னணி அமெரிக்கா சார்பாக இன்று தமிழ்நாடு நாள் தினத்தை ஒற்றி மகாகவி பாரதியார் அவர்களின் செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாடலை பாடவிருக்கிறோம். நம்முடன் பேரூர் ஆதீனம் ஓதுவார் ஐயா திரு கமலக்கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார். இப்பொழுது நாம் பாடலை பாடி மகிழ்வோம். நன்றி.
நம்ம எந்த பாடல் படிக்கும் போதும் ஒரு ஒரு மௌனம், அதாவது மகுடம்னு சொல்லுவோம் இதுக்கு பேரு. நம்மளுடைய மனது எங்கெங்கேயோ இருக்கும், அலைமாய்ந்துட்டு இருக்கும். அந்த மனதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் மகுடம் என்று சொல்லுவார்கள். இந்த மகுடத்தை நம்ம வந்து சொல்லிக்கலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் தென்னுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்ப பாடலுக்கு போயிடலாங்க. எல்லாரும் திருப்பி அழகா அடியன் பாடுற மாதிரியே தங்களும் பாடுங்க. திருச்சிற்றம்பலம். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
ரெண்டு முறை. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையின் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது முச்சினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
பாருங்க, இப்ப அதை வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாடலுடைய அழகு செந்தமிழ்நாடெனும் பொதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையின் நாடெனும் பெச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது முச்சினிலே. அப்ப நீங்க அந்த முதல் லைனை வந்து அழகுபடுத்துறது வந்து எப்படி அழகுபடுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அப்படி அந்த கிராமிய பாடல்லாம் எப்படி இருக்குமோ அந்த பாடல் மாதிரி கொண்டு போனா இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். அப்பதான் இன்னும் நிறைய பாடல் நம்ம வந்து படிக்க முடியும். ஓகேங்களா? ஈஸியா இருக்குங்களா?
சுலபமா தான் இருக்குங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து காதினிலே, எங்கள் தந்தையின் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது
வந்து எங்கள் தந்தையர் ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நீங்களே பாடுங்க. ஸ்டார்ட்.
செந்தமிழ்
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
பாலே பாலே, சூப்பர், அருமை அருமை அருமை. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் நிறைந்த தமிழ்நாடு.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் நிறைந்த தமிழ்நாடு.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு.
நல்ல காதல் புரிந்த அரம்பையர் போலிலங்கோ கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் கன்னியர் சூழ்ந்த
தமிழ்நாடு.
இன்னொரு முறைங்க, இன்னொரு வாட்டி பாடலாம். ஸ்டார்ட். வேதம் நிறைந்த தமிழ்நாடு,
உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு.
நல்ல காதல் புரியும் அரம்பையர் கன்னியர் சூழ்ந்த
இளம் தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு.
வீரம் செறிந்த நாடு.
காதல் புரிந்த அரம்பையர் போல் இளங்கன்னியர்
கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே வந்து பாயுது காதினிலே.
இன்ப காதினிலே.
தந்தை நாடெனும் ஒரு
போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
வேதம்
வேதம் நிறைந்த
அருமை அருமை அருமை.
தமிழ்நாடு.
எப்பயுமே ஒரு பாடல் பாடி முடித்த பிறகு முதல் பாடல் நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி திரும்பி பாடணும். இது மரபு.
சரி.
ஓகே, இன்னொரு வாட்டி பாடிடலாங்களா?
அடுத்த
ஒரு வாட்டி எல்லாரும் சேர்ந்து பாடலாங்க. ஸ்டார்ட்.
செந்தமிழ்நாடு
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து
காதினிலே.
தந்தை நாடெனும் பேச்சினிலே ஒரு
ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, புரிந்த அறம்பயர் போலிளம் கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு, செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து
வேதம் நிறைந்த செறிந்த பெயர் கண்ணியர் நாடு. வந்து
பாயுது காதினிலே.
இந்த நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, சக்தி பிறக்குது மூச்சினிலே, எங்கள் சக்தி பிறக்குது
எங்கள் தந்தை ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பிறக்குது மூச்சினிலே. இது மூச்சினிலே.
காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய யாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. சரிங்களா?
பலே பலே, திரும்பி பாடுங்க. காவிரி தென்பெண்ணை பழ தமிழ்.
பாலாறு, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய யாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு.
முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொயம்புற காக்கும் தமிழ்நாடு. செல்வம் எத்தனையுண்டு புவி மீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு. முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொயம்புற காக்கும் தமிழ்நாடு.
பலே.
செல்வம் எத்தனையுண்டு புவி மீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து
வந்து காதினிலே.
பாயுது
எங்கள்
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
பிறக்குது மூச்சினிலே. பலே, எல்லாரும் ரொம்ப அருமையா அழகா பாடுறீங்க. வாழ்த்துக்கள் ஐயா. ரொம்ப சந்தோஷம். தங்களோட இணைந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாங்க ஃபர்ஸ்ட் தேவாரம் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தோங்க அம்மா. ரொம்ப அழகா போயிட்டு இருந்தது. இப்ப இன்னைக்கு ரொம்ப அழகான முறையில செந்தமிழ் நாடெனும் போதினிலைங்கிற மாதிரி பாரதியார் பாடலோட ஆரம்பிச்சிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கின்றது.
ஆமாங்க ஐயா, ரொம்ப
இணைந்து ஒரு தமிழ் பாடலை எல்லாரும் பாடுறது கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம பொதுவா நம்ம அமைப்புல இருந்து என்ன செய்யறோம்னா, நம்ம வந்து தேவாரம் திருவாசகம் போதி நிகழ்ச்சிகள் செய்யறோம். முக்கியமா ஒரு அமைப்பாக மாறி அனைவருக்கும் பயிற்சியும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா புதிய இல்ல குடியேற்ற விழாக்களா இருக்கட்டும், வட அமெரிக்கால வந்து இது வரைக்கும் 19 புதிய இல்ல குடியேற்ற விழாக்கள் முழுக்க முழுக்க தமிழ் முறையிலேயே செய்து கொடுத்துருக்குறோம். நம்ம அமைப்புல இருந்து நிறைய பேருக்கு இப்ப பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். டாலஸ், கலிபோர்னியா பகுதிகளில் நம்ம வந்து வாய்ப்புள்ளவங்க ஒரு 12 வார வகுப்புகளை நம்ம அமைப்பு மூலியமா எடுத்துக்கொள்ளலாம். அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த குழந்தைகளுக்கு தேவாரம் திருவாசகம் கற்பிச்சு அதை முறையா பண்ணோட இசைக்கிறதுக்கும் வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து போகணும், செய்திகளை எடுத்து போகணும் இல்லைங்களா? நம்ம அறிவிச்சாதான் தெரியும். அதனால இங்க இணைஞ்சிருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அன்பர்கள், அவங்களுக்கு எல்லாருக்குமே அறிவிங்க, தெரிவிங்க. தொடர்ச்சியாக நம்ம வந்து நம்ம முகத்தை காமிச்சு தெரிவிக்காம இந்த நிகழ்ச்சிகள் போது நிறைய பேருக்கு போய் வாய்ப்பு சேர்றது கம்மி, சேர்றது கம்மி. ஒரு சிறிய காணொளியா இருந்தாலும் உங்க வாட்ஸ்அப் குழுல பாடி அதை வந்து பகிருங்க. அவ பகிரும்போது "ஏய், உங்க குழந்தை வந்து எப்படி படிச்சாங்க இதை" அப்படின்னு கேட்கும்போது இன்னும் சில பேர் முன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பயணிச்சதுக்கு ரொம்ப பாராட்டுக்கள். இணைந்த அனைவருக்கும் நன்றி.
முடிச்சிடறேன். அதாவது இந்த குறுகிய காலத்துல பண்ணாலுமே வந்து ஒரு சிறப்பான முன்னெடுப்பா அதை நான் பார்க்குறேன். இந்த பாட்டு பாடும்போது வந்து பார்த்தா நம்ம குழந்தை பருவத்துக்கே போன மாதிரி ஒரு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. உண்மை அதுதான். சின்ன வயசுல பாரதியார் பாடல் கேட்டது, அது நாம குறிப்பிட்ட அதை பாடும்போது வர்ற ஒரு மகிழ்ச்சி வந்து அது ஒரு புத்துணர்வு தருது உண்மையாலுமே. இதை தொடர்ந்து எடுத்துட்டு போவோம். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் தமிழ்நாடு நாள் நல்வாழ்த்துக்கள்ங்க.